பண்பாட்டை மீட்டெடுக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வீரத்தமிழர் முன்னணியை தொடங்கினார். இதே வீரத்தமிழர் முன்னணிக்குன்னு ஒரு முழக்கம் இருக்கு. பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து தான் வீரத்தமிழர் முன்னணி தொடங்கப்பட்டுச்சு. வீரத்தமிழர் முன்னணி பண்பாட்டை மீட்டெடுக்கிற விதமாக பல்வேறு நிகழ்வுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் திருமுருகாற்று பெருவிழா, கண்ணகி பெருவிழா, மரபு வழி உணவு திருவிழா, அதே மாதிரி கிராம பூசாரிகள் மாநாடுன்னு பல்வேறு பண்பாட்டு சார்ந்த நிகழ்வுகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் வீரத்தமிழர் முன்னணி சார்பாக வேல் பயணம் நடத்தப்படும். இந்த முறை எதற்காக இவ்வளவு சீக்கிரமாக தொடங்குறாங்க அப்படின்னா, இந்த கொரோனா காலகட்டத்தில் ஒரே சமயத்தில் இந்த விழாவை மிகப்பெரிய விழாவை நடத்துறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒன்றா இருக்கிறதுனால அங்கங்கே பிரித்து ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த வேல் பயணத்தை, இந்த நிகழ்வை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியின் எண்ணமாகவும் வீரத்தமிழர் முன்னணியின் எண்ணமாகவும் இருக்குது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே கோவையில் மிக சிறப்பாக வேல் பயணம் நடந்து முடிஞ்சுச்சு. ஏராளமான நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பங்கு பெற்றாங்க. பொதுமக்களும் பங்கு பெற்றிருந்தார்கள், பெண்களும் பங்கு பெற்றார்கள். அவர்களுடைய அவர்கள் நடத்திய அந்த வேல் பயணம் அரசியலுக்கானது அல்ல, தமிழர்களின் பண்பாட்டை மீட்டெடுப்பதற்காக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி நடத்தின அந்த வேல் பயணத்தில் பக்தி இருந்தது. அதை கண்கூடாக ஒவ்வொருவரும் பார்க்க முடிந்தது, உணர முடிந்தது. ஆனால் தற்போது பாரதிய ஜனதா கட்சி வேல் பயணம்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கு, வேல் யாத்திரையா, அதில் பக்தி இருக்குதா? கோவையில் மருதமலையில் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்ச அந்த வேல் பயணத்தை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி சார்பாக இரண்டாம் கட்டமாக வேல் பயணம் பழனியில் நடத்தப்பட இருக்குது. என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ஓராம் தேதி நவம்பர் மாதத்தில் நடத்த போகிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வெற்றிக்குமரன் இதற்கு வந்து தலைமை வகிக்கிறார். அதே மாதிரி வந்துட்டு வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளரின் முன்னிலையில் இந்த நிகழ்வானது நட நடத்தப்பட இருக்குது. இதுல வந்து நாம் தமிழர் கட்சியினர் கோவையில பங்கேற்றதை விட பல மடங்கு எழுச்சியாக பங்கு பெறணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமா இருக்கு. தமிழ்கடவுள் முருகனோட அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, அதே மாதிரி சுவாமிமலை, திருத்தணி, அப்புறம் பழமுதிர்ச்சோலை, இந்த அறுபடை வீடுகளில் இந்த வேல் பயணம் நடத்தப்பட இருக்குது. அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் இந்த அறுபடை வீடுகளில் நடத்தணும் அப்படிங்கிறதா எண்ணமா இருக்குது. ஒருவேளை அனுமதி மறுக்கப்படும் போது அருகில் எந்த முருகன் கோவில் இருக்கிறதோ அந்த முருகன் கோவிலை நோக்கி இந்த வேல் பயணம் புறப்படும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள் தகவல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் எதற்காக நாம் தமிழர் கட்சி இந்த வேல் பயணத்தை முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. தைப்பூச திருவிழாவின் ஒரு அங்கம் தான் இந்த வேல் பயணம். தைப்பூசத்திற்கு வந்து இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. இதற்கு வந்து இதற்கு பின்னாடி எந்த அரசியலும் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய பண்பாட்டை நாம் உணர்வதற்காக, அந்த பண்பாட்டு அழிந்து விடாமல் காப்பதற்காக தான் இந்த வேல் பயணம் நடத்தப்படுது. இந்த வேல் பயணம் இன்னைக்கு நேற்று அல்ல, நம்மளுடைய வரலாற்று நிகழ்வுகள்ல இருந்தே இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடத்தப்பட்டிருக்கு. அதை மீண்டும் உயிர் பெறச் செய்வதற்காக, அதை தொடர்ந்து உயிர்ப்புடன் வைத்துக் கொள்வதற்காக தான் இந்த வேல் பயணத்தை நாம் தமிழர் கட்சியும் வீரத்தமிழர் முன்னணியும் நடத்துறாங்க. தமிழ் கடவுள் முருகனை மனதில் இருத்தி ஒரு வேலை வாங்கி அதற்கு பூஜைகள் செய்து அதற்கு குடில் அமைத்து அதை பராமரித்து ஒரு நேர்த்திக்கடனாக நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்காக இந்த வேல் பயணமானது நடத்தப்படுகிறது. தொடங்கின புதிதில் இருந்த வரவேற்பை விட தற்போது பல பொதுமக்களும் நம்மளுடைய இந்த நிகழ்வில் பங்கு பெறுகிறார்கள். இதில் முழுக்க முழுக்க இது தமிழர்களின் பண்பாட்டை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த நிகழ்வானது முன்னெடுக்கப்படுது. நாம் தமிழர் கட்சி ஒரு காரணத்திற்காக இந்த வேல் பயணத்தை முன்னெடுக்குது. பாரதிய ஜனதா கட்சி எதற்காக வேல் பயணத்தை முன்னெடுக்குது? முத பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழர்களின் பண்பாட்டிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு மத மோதலை ஏற்படுத்துவதற்காக இந்த வேல் பயணத்தை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்த பார்க்குது. தமிழ்நாட்டில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த அனுமதியும் தாண்டி இந்த பாரதிய ஜனதா கட்சி வேல் பயணத்தை நடத்துது. ஆனா இதே அனுமதியை தாண்டி நாம் தமிழர் கட்சி ஒரு விஷயத்தை முன்னெடுத்துச்சுன்னா இந்த அரசாங்கம் சும்மா விட்டுருமா? அப்ப அதிமுக அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சியின் அடிவருடியா இருக்குங்கிறத நொடிக்கு ஒரு முறை ஏன் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு? இதையெல்லாம் மனதில் வச்சுதான் தமிழக மக்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் உங்களுடைய வாக்கு தீர்மானிக்கப்படும். நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய வேல் பயணத்துல மக்களும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. காரணம் அங்க பக்தி இருக்கு. உங்க வேல் பயணத்தை பார்த்து முகம் சுளிக்கிறாங்க. இது வேல் பயணம் இல்ல, வேன் பயணம். வரிசை அத்தனை வரிசை கட்டி அத்தனை வாகனங்களை நீங்க பின்தொடர விடுறீங்க. கடுமையான போக்குவரத்து நெரிசல், பொதுமக்களுக்கு இடையூறு, சட்டம் ஒழுங்கு சீர்கெடுது. ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சி இதை நடத்துது இந்த வேல் பயணத்தை. எதற்கு? அரசியல் செய்யறதுக்காக. பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்மையிலேயே முருகன் மேல அவ்வளவு பாசம், அவ்வளவு பக்தி இருக்கிறது உண்மைனா தைப்பூசத்திற்கு விடுமுறை விடுவதற்கு முயற்சி எடுக்குமா பாரதிய ஜனதா கட்சி? அந்த கோரிக்கையை தன்னுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக கொடுக்குமா? அதிமுக சொல்லி தைப்பூசத்திற்கு விடுமுறை ஏற்பாடு செஞ்சு தர முடியுமா அந்த பாரதிய ஜனதா கட்சி? தமிழகம் எங்கும், தமிழகம் முழுவதும் தமிழர்களின் கடவுளா இருக்கக்கூடிய முருகனை கொண்டாடக்கூடிய தைப்பூச திருவிழாவிற்கு ஒரு அரசு விடுமுறை தமிழகத்தில் இல்லை. ஆனா கர்நாடகா, ஆந்திர மக்கள் இங்கு வாழ்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய பண்டிகையை கொண்டாடுவதற்கு விடுமுறை கொடுக்கப்படுது. தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுங்கன்னு சீமான் கோரிக்கை விடுத்தா அந்த தினமல பத்திரிக்கை என்ன சொல்லுது? ஒவ்வொரு சாமிக்கும் இப்படி விடுமுறை விட்டுக்கிட்டே போனா வருடம் புள்ள விடுமுறையா தான் இருக்கும். சீமான் வந்து தைப்பூசத்திற்கு விடுமுறை கேட்டு உளர்றாரு அப்படின்னு போடுறான் அந்த தினமல பத்திரிக்கை. தைப்பூசத்திற்கு விடுமுறைங்கிற கோரிக்கை போன ஆண்டு வைக்கப்பட்டது. இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு வரக்கூடிய விடுமுறை பட்டியலையும் தைப்பூசத்திற்கு விடுமுறை இல்லை. ஆனா அதற்கான நகர்வு, அதற்கான முயற்சி, அதற்கான கோரிக்கை எதுவுமே பாரதிய ஜனதா கட்சி வைக்கல. ஆனா வேலை தூக்கிட்டு கிளம்பிருது. காரணம் என்ன? அரசியல். இது செல்லுமா? ஆனா நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வரைக்கும் தைப்பூசத்திற்கு பொது விடுமுறை வேண்டி தொடர்ந்து கோரிக்கை விடுத்துக்கிட்டே இருக்கு. பல நாம் தமிழர் கட்சி தொடங்கின காலகட்டத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தைப்பூசத்திற்கு விடுமுறை வேணுங்கிற கோரிக்கையை தொடர்ந்து விடுத்துக்கிட்டே இருக்கிறார். சென்ற ஆண்டு கூட தைப்பூசத்திற்கு விடுமுறை வேண்டி முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு அடிச்சிட்டு வந்தாரு.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் தமிழில் குடமுழுக்கு நடத்தப்படணும், கர்ப்ப கிரகத்தில் தமிழ் ஒழிக்கப்படணும், தமிழில் பூஜைகள் செய்யப்படணும் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்குது. இதே நிலைப்பாடு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்குமா? உண்மையிலேயே உங்களுக்கு தமிழ் மீது பற்று, தமிழர்கள் மீது பற்று, முருகன் மீது பற்று, இங்கு இருக்கக்கூடிய தமிழர் பாரம்பரிய பண்பாட்டின் மீது பற்றுனா தமிழில் குடமுழுக்கு நடத்த அதற்கான முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி எடுக்குமா? புள்ள கோவிலில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் திருடுறது தற்போது பிராமணர்கள் மீது அவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கப்படுது. பல்வேறு செய்திகள் தற்போது வெளியாகிட்டு இருக்கு. ஆனால் சீமான் போல வேலை தூக்கி நாடகமாடுது பாரதிய ஜனதா கட்சி. நாம் தமிழர் கட்சி தமிழ் குடமுழுக்குக்காக கடுமையான சட்ட போராட்டம் செய்து அதில் வெற்றியும் பெற்றுச்சு தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்கு விடயத்தில். இதே மாதிரி தொடர்ந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கோவில்களின் குடமுழுக்கும் தமிழில் நடத்தப்படும் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதற்கான முயற்சி எடுக்குது. எந்த முயற்சி பாரதிய ஜனதா கட்சி செய்து அதற்கு என்ன தகுதி இருக்கு இந்த வேல் யாத்திரையை நடத்துறதுக்கு? சரி, அவ்வளோ முருகனை கொண்டாடக்கூடிய, முருகனை போற்றக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி அது ஆட்சியில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில ராமருக்கு பல ஆயிரம் கோடி செலவுல ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை எடுக்கிறாங்களே, அதுல ஒரு சின்ன பிரகாரம் முருகனுக்கு அமைக்க முடியுமா? அமைச்சிருவாங்களா? இந்த தென்னிந்தியாவை தாண்டி வடநாட்டுக்கு போகும்போது தமிழர்கள் இருக்கிற பகுதியில் வேணா அவர்கள் ஒரு சிற்றாலயம் கட்டி முருகனை வழிபடலாம். ஆனா வட இந்தியாவில முருகனே கிடையாது. சிவனுக்கும் பார்வதிக்கும் எத்தனை பிள்ளைங்க கேட்டா ஒரே பிள்ளை, அது கணபதி தான் அவன் கும்பிடுவான். முருகனுக்கு கோவிலே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி நோக்கம் என்ன? இப்ப விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு, அதுல கொரோனா உச்சத்துல இருந்ததுனால விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட முடியல. அதனால அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு அரசியல் தேக்கம் ஏற்படுது, அங்க அரசியல் செய்ய முடியல. இப்ப அதனால அதை ஈடுகட்டுறதுக்காக வேல் பயணத்தை எடுத்து இப்ப கிளம்பி இருக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி. இந்த வேல் பயணம் ஏன் சரியா டிசம்பர் ஆறு அன்னைக்கு முடிவடையுது? காரணம், அன்னைக்கு தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த நாள். அன்னைக்கு வந்து வேணுங்கனே ஒரு திட்டத்தோடு ஒரு உள்நோக்கத்தோடு அன்னைக்கு வரைக்கும் இந்த வேல் பயணத்தை இழுத்துட்டு வந்து அன்னைக்கு முடிக்கிற மாதிரி பண்ணி அது தேவையில்லாத ஒரு மனக்கசப்பை, ஒரு மன வருத்தத்தை இஸ்லாமிய மக்கள் மத்தியில் எதற்கு ஏற்படுத்த நினைக்குது? பாரதிய ஜனதா கட்சி உண்மையிலேயே தமிழர்கள் மீது அக்கறை இருந்தா, தமிழ் கடவுள் முருகன் மீது அக்கறை இருந்தா தைப்பூசத்திற்கு பொது விடுமுறை தமிழகத்தில் ஏற்படுத்த முயற்சி எடுக்குமா? எடுக்காது. தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட முயற்சி எடுக்குமா? எடுக்காது. இதையெல்லாம் எடுக்காம வெறுமனே அதை நடத்தக்கூடிய இந்த வேல் பயணத்துல முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கத்தோட ஒரு மதவாத அரசியலை செய்யறதுக்காக தான் பாரதிய ஜனதா கட்சி இதை முன்னெடுக்குது. இந்த விதை இந்த விஷயத்தை மக்கள் உறுதியா புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி வேல் பயணத்தை முன்னெடுக்குதுன்னா அது இன்னைக்கு நேத்து முன்னெடுக்கல. என்னைக்கு வீரத்தமிழர் முன்னணி தோற்றம் கண்டதோ அன்னையிலிருந்து இந்த திருமுருகாற்று பெருவிழா இன்னும் பல்வேறு நிகழ்வுகள் இந்த வேல் பயணம் உட்பட நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி என் பேச்சிலிருந்து வர எச்சில தான் பாதி பேர் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தற்போது அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அரசியல் உள்நோக்கத்தோடு செய்யப்படக்கூடிய இந்த வேல் யாத்திரையை மக்கள் புறக்கணிக்கணும், இதை கண்டுகொள்ளவே கூடாது. இப்ப குறிப்பா வந்து பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வட மாநிலங்கள்ல ஃப்ராடு பண்ணி பித்தலாட்டம் பண்ணி தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழகத்தையும் செய்யறதுக்கான ஒரு முயற்சி எடுக்க தான் அது திட்டமிட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒருவேளை இந்த வேல் யாத்திரை நடத்தப்படக்கூடிய இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் அதிகமான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெறுது, இல்லை அந்த பகுதிகளில் தனக்கு சீட்டு கேட்டு நிற்குது அப்படின்னா ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் தான் அது அப்படி செய்யுதுன்னு அர்த்தம். ஒருவேளை அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்குதுனாலுமே அது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு ஏமாற்று வேலை அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து அதிமுக கூட்டணியில் இந்த வேல் யாத்திரை நடத்தின பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுது அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் வேல் யாத்திரை பண்ணது எங்களுக்கு பலன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை ஏற்படுத்துவாங்க. இது வந்து மக்கள் மனநிலையை ஒரு சைக்காலஜிக்கல் அட்டாக் தான். அவங்க வந்து ஒரு நிகழ்வை முன்னெடுத்து அதுக்கப்புறமா அந்த ஓட்டுப்பெட்டியில் தவறு செய்யும் போது ஒருவேளை அதனுடைய தாக்கமாக இருக்குமோன்னு மக்கள் நினைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மக்கள் முற்று முழுதாக இந்த வேல் யாத்திரையை புறக்கணிக்கணும், இதற்கு எதிராக இருக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே மத நல்லிணக்கத்தை போற்றி பாதுகாக்கணும்.